ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி திதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதியம் பன்னிரெண்டு நாலு மணிக்கு ஏகாதசி திதியானது துவங்கி விடுகிறது. பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து இரண்டு மணி வரை வந்து இந்த ஏகாதசி திதி வந்து இருக்கிறதா. அதற்கு பிறகு துவாதசி திதி வந்து துவங்கிவிடும். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலமாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பதிமூன்று நிமிஷம் வரை வந்து துவாதிதி திதியானது வந்து இருக்கிறதா. இந்த ஏகாதசி திதி விரதமானது வந்து பொதுவாகவே மூன்று நாட்கள் கடைபிடிக்கப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா தசமி, ஏகாதசி, துவாதசி அப்படின்னு சொல்லி மூன்று திதிகளும் வந்து பெருமாளுக்கான இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறதாம். தசமி திதி வந்து அன்று விரதத்தை வந்து துவங்கி ஏகாதசி திதி முழுவதும் வந்து சாப்பிடாமல் இருந்தால் துவாதசி திதி அன்று பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வைத்து விரதத்தை வந்து முடித்து கொள்வது பக்தர்களின் வழக்கமாக இருக்கிறது. அதன்படி இந்த ஆண்டு விரதம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் திகதி மதியமே உங்களுடைய சாப்பாட்டை வந்து நிறுத்திட்டோம். ஒன்பதாம் திகதி இரவு பால் பழம் சாப்பிட்டோ அல்லது எதுவுமே சாப்பிடாமலோ இருந்து கொள்ளலாம். கட்டாயம் நிறைய தண்ணீர் குடிக்கணும், அது வந்து முக்கியம். பத்தாம் திகதி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் முழுவதும் வந்து சாப்பிடாமல் விரதம் இருக்கணும். பத்தாம் திகதி இரவு முழுவதும் வந்து கண் விழிக்கணும். அதுக்கு பிறகு பதினோராம் திகதி காலமாக எட்டே கால் மணிக்கு வந்து முன்பாக நீங்கள் குளித்துட்டு சுத்தமாகிவிட்டு பெருமாளுக்கு வந்து நெய்வேத்தியம் வைத்து அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய ஏகாதசி விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். உணவு வந்து சாப்பிடாமல் விரதம் இருந்தீங்கன்னு சொன்னால் பெருமாளின் பாதத்தில் ஏழு துளசி இலைகளை வைத்து அந்த இலைகளை தண்ணீரில் போட்டு அந்த தீர்த்தத்தை விரதம் இருக்கும் நேரம் முழுவதும் பருகி வந்து நீங்கள் இருக்கலாம். இந்த விரதத்தின் நிறைவில் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் எது கிடைக்கிறதோ அதை வந்து சேர்த்து கொள்ளலாம். அது நம்மளுடைய முன்னோர்கள் அறிவுரைன்னு தான் சொல்லணும். விரதம் இருக்க முடிந்தவர்கள் மேல் சொன்ன முறையில் வந்து கடைப்பிடிங்கள். விரதம் இருக்க முடியாதவர்கள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைக்கு வந்து பால் கொடுப்பவர்கள் எல்லாம் வந்து இந்த விரதத்தை வந்து கட்டாயம் கடைப்பிடிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டே வந்து நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்தாலும் உங்களுக்கான அருள் ஆசையும் நிச்சயம் கிடைக்கும். ஒரு நாள் இரவு விரதம் இருக்கணும் என்பவர்கள் பத்தாம் திகதி முழுவதும் விரதம் இருக்கலாம். காலை மாலை வரை வந்து சாப்பிடாமல் இருந்து மாலை ஆறு மணிக்கு மேலாக ஏதாவது பலகாரங்களை வந்து சாப்பிட்டு விரதத்தையும் முடிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெருமாள் பாதத்தில் மகாலட்சுமியை நினைத்து ஒரு பொருள் வைத்தால் நம்மளுடைய பண கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுகிறதா. அது வந்து எந்த பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துளசி விதை தான். அந்த பொருள் வந்து துளசி செடியில் இந்த விதை வந்து இருக்கும். அதை வந்து ஏகாதசிக்கு முந்தைய தினமே வந்து பறித்துட்டு நீங்கள் அதை வீட்டில் வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்ந்தாலும் பரவாயில்லை, அல்லது வந்து இப்போ எல்லார் வீட்லேயும் வந்து பிரிட்ஜ் இருக்கிறத ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வைத்தாலும் அது அப்படியே வந்து வாடாமல் இருக்கும். ஏகாதசி அன்று வந்து துளசி செடியில இருந்து எதுவுமே நாம் பறிக்கக்கூடாது.
ஒன்பதாம் தேதி மதியத்திற்கு முன்பாகவே துளசி செடியில இருந்து கொஞ்சம் விதைகளை வந்து பறித்து கொண்டு வந்து வைக்கலாம். ஏகாதசி அன்று பத்தாம் தேதி பூஜை அறையில பெருமாளை நீங்க வழிபாடு செய்யும் பொழுது பெருமாள் தாயார் ஒன்றாக இருப்பார்கள் அல்லவா, அந்த திருவுருவ படத்திற்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த துளசி விதைகளை வைத்து நீங்க வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய பண கஷ்டம், கடன் சுமையெல்லாம் தீர வேண்டும் என்று பெருமாளையும் மகாலட்சுமியை மனமுருக பிரார்த்தனை செய்தால் இந்த விதைகளை வந்து நீங்க எடுத்து பணம் வைக்கும் பெட்டியில வைத்தால் உங்களுடைய பொருளாதார நிலை வந்து உயரும், கடன் சுமையும் குறையும் என்பது நம்பிக்கை. மேலே சொன்ன அத்தனை விஷயங்களும் வந்து இந்த வருட ஏகாதசி திதிக்கு உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.